ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கம் சிபிடி அலுவலகத்தில் தாங்க. எதற்காக வேண்டி என்றால், இந்த வக்பு போர்டு உயர்நிலை கல்வி பயிலக்கூடிய மாணவிகளுக்கு 2 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாகவும், அதனை நாங்கள் முறைப்படியாக தேர்ந்தெடுத்து அந்த மாணவிகளுக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணத்தில் அந்த சகோதரர்கள் செயல்படுறாங்க. வாங்க, அவங்கள்ட்டே நேரடியாக கேட்போம் எப்படி என. அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கள் தம்பி, இந்த ஸ்கீமை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் சார்பாக 2025-26க்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க.
2025-26.
2025-26க்கான.
சரிம்மா.
அதாவது இஸ்லாமியர்கள் பின்தங்கிய குடும்பங்கள் வசி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் முதல்ல இருந்து சிறப்பான ஒரு திட்டத்தை ஒதுக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் படிக்கக்கூடிய 12th படிச்சுட்டு அவங்களும் சரி, யூஜி பிஜி படிக்கக்கூடியவங்களும் சரி, அவங்களுக்காக வந்துட்டு இதை முறைப்படுத்தி பண்றதற்கான ஒரு சிஸ்டமேட்டிக்கலை வந்து தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் கொடுத்துருக்கு. அது அதிராமணத்துல பல சேவைகளை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் முதலாவது சேவை என்னன்னு சொன்னா, நம்ம கிரசன்ட் பிளட் டோனர் சார்பாக சிறப்பான சேவையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இரத்த தானம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேவை. அதனை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அனைத்து விஷயங்களையும் ஒரு நலத்திட்ட விஷயங்களை எல்லாம் பேரிடர் காலங்கள்ல மற்ற மற்ற காலங்கள்லையும் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப குறிப்பாக தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் சார்பாக இந்த 2025-26க்கான இந்த இஸ்லாமியர்கள் பின்தங்கிய குடும்பங்களுக்கு பயணி படிக்கக்கூடிய பின்தங்கிய குடும்பங்களுக்கு இந்த நிதி உதவி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது நம்மளுடைய பேராசிரியர் கவிசாருடைய தலைமையில ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதற்கான உள்ள வேலைகளை 3 நாட்கள் வந்துட்டு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, சிபிடி அலுவலகம் அதிராமணத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்துடைய சிபிடி அலுவலகத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த சேவையை காலையில 10 மணிலேருந்து தொடர்ந்துருக்கோம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகளும் சரி மாணவர்களும் சரி அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆதார் கார்டு, டிசி, அதாவது மதிப்பெண் சான்றிதழ், இன்கம் சர்டிபிகேட், இது நாலும் வந்து கொடுத்துருக்காங்க. முறைப்படி நம்ம தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம்னா காலையிலன்னு சொல்லிட்டு எழுதி இதை முறைப்படி 10ஆம் தேதிக்குள்ள நம்ம வந்து அதை ஒப்படைச்சாகணும்.
ஓ, 10ஆம் தேதிக்குள்ள.
ஆமா, அதற்கான சேவைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் அதிராமணத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அன்பான வேண்டுகோளை சிபிடி சார்பில் கொடுக்கிறோம். விரைந்து வந்து உங்களுடைய இந்த டாக்குமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய Aadhaar, income plus TC, mark list, இந்த 3 நாளை வந்து கொடுத்தி அப்படின்னு சொன்னா மற்ற வேலைகள் எல்லாம் சிபிடி வந்து பார்த்துக்கணும்.
உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தானா இது?
ஆமா.
ஓகே.
அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இப்ப பாஸ் பண்ணி 12th pass பண்ணி போயிருப்பாங்க, அவங்களுக்கும் சரி.
அவங்களுக்கு டைரெக்டாக அந்த வக்பு போர்டுலேருந்து நீங்கள் இதை வந்து ரெடி ஆகி கொடுக்கறது, அவங்க டைரெக்டாக அவங்களுக்கு உதவி அளிச்சிருவாங்க, அப்படி தானே?
உதவித்தொகை அங்கிருந்து டைரக்டா போயிடும்.
வேற
அவங்க வந்து பரிந்து அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு போய் சேர்ந்துரும்.
ஓ, இவங்க அதுக்கான சூட்டபிளானவங்க தான்.
ஆமா.
அப்படி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எழுதி அந்த ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறது உங்களோட இதாக இருக்குது.
ஆமா, செலெக்ஷன். ஆமா, எங்களுடைய
மாணவ மாணவிகளே, இஸ்லாமிய மாணவ மாணவிகளே, உங்களுக்கென இந்த சிபிடி என்ற அலுவலகத்தில், இந்த அலுவலகம் எங்கே இருக்குன்னு சொன்னோமாக்கா, பேருந்து நிலையம் எதிரே சூப்பர் ஸ்டூடியோ அருகாமையில் தாங்க இந்த சிபிடி அலுவலகம் இருக்குது. இந்த சகோதரர் சொல்வது போல் 12வது பயின்று அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் கண்டிப்பாக இந்த அரிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என சமூக நலன் சார்பாகவும் அதிரநல சார்பாகவும் கேட்டுக்கொள்ள. வேறு எதுவும் சொல்ல வரீங்களா?
இது வந்து காலேஜில் வந்து யூஜி படிச்சு முடிச்சிருப்பாங்க, அவங்களும் அப்ளை பண்ணலாம்.
யூஜி படித்து முடித்தவங்களும் ம்.
முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் பிஜி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, கரண்ட்ல படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களும் அவங்களுடைய மார்க் லிஸ்ட்டை வச்சு பண்ணலாம்.
ம். உங்களை தொடர்பேசி என்ன கொடுத்துருங்க.
தொலைபேசி நம்பர் வந்து 6374384250.
வாங்க, இன்றைக்கே தொடர்பு கொள்ளுங்க. இவர் வந்து எம்சியாவும் இருக்கிறாரு. அவர் தொலைபேசி எண்ணை தந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து
நம்மளுடைய மாவட்டத்துடைய செயலாளர் செக்ரட்டரி இருக்காப்ல, கோஆர்டினேட்டர் இருக்காங்க, தஞ்சாவூர் ஐயா அப்துல் காக்கா இருக்காங்க.
சரி. ம்.
அப்புறம் சிபிடி அலுவலகத்துக்கான தனிப்பட்ட மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பரையும் நம்ம கொடுத்துருக்கோம்.
அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துருங்க, சொல்லிடுங்க.
கொடுத்துருக்கோம். சொல்லுங்க.
8220616633 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
ம்.
என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படுதுன்னு நாங்கள் வந்து உங்களுக்கு தகவல் தெரிவிப்போம். நீங்கள் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது ஒரு அரிய வாய்ப்பு. இது நம்ம ஊர்லேயே கிடைக்கிது. நம்ம எங்கேயும் அலைய வேண்டாம். ஒரே அலுவலகத்தில் அவங்க கேட்கக்கூடிய அனைத்து இதையும் கொடுத்து தாங்க, ஆவணங்களை சரி கொடுத்தாக்க உடனே அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களுக்கான எளிதாக நீங்கள் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என அவங்க நினைக்கிறாங்க. அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.